அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். என் கலை சொந்தங்களுக்கும் இரவு நேரத்தில் நாடகம் பார்க்க வரும் நண்பர்களுக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்று இரவு எந்தெந்த ஊர் நாடகம் செல்வதும் பார்க்கலாம். சித்திரை 15, 28/4/2025 திங்கட்கிழமை. அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். வைகாசி 1 காலி உள்ளது தேதிகள். வைகாசி 1 நாடக மன்றம் காலி உள்ளது. உடனடியாக புக்கிங் செய்யலாம். முரளிக்கிட்ட 760380 02159, 7695961561 இந்த நம்பருக்கு கால் செய்யவும். சித்திரை மாதம் நாடக மன்றங்கள் காலியாக உள்ளது ஐயா, நீங்கள் புக்கிங் செய்யலாம். 15, 16, 17, 18, 19, 20, 21, 22, 23, 24, 25, 26, 27, 28, 30, 31 இந்த தேதியெல்லாம் என்னிடம் காலியாக உள்ளது. சிறந்த முறையில் ஒப்பந்தம் செய்யலாம். நீங்கள் கேட்ட தேதி நாடக மன்றங்கள் ஞாயிற்றுக்கிழமை போல் காலி உள்ளது. நீங்கள் வன்னி புராணம் நாடக மன்றம் நடத்தி தருவேன். சித்திரை மாதம் 21ஆம் தேதி, 21ஆம் தேதி 28 காலி உள்ளது. முரளிக்கிட்ட புக்கிங் செய்யலாம். இன்று எந்தெந்த ஊர் நாடகம் செல்வதும் பார்க்கலாம். ஸ்ரீ கலைதேவி நாடக மன்றம் நடைபெறும் இடம் கீழ் புதுப்பேட்டை வை வாலாஜாபாத். கீழ் புதுப்பேட்டை. ரோஜா நாடக மன்றம் நடைபெறும் இடம், ரோஜா நாடக மன்றம் நடைபெறும் இடம் அகிலி வை வந்தவாசி. ஸ்ரீ துர்கா நாடக மன்றம் நடைபெறும் இடம் எடையாளம் வை தோய்ப்பேடு. ஸ்ரீ தேவி மலர் நாடக மன்றம் நடைபெறும் இடம் தீர்த்தகுளம் வை திண்டிவனம். அனைவரும் வருக, ஆதரவு தருக. இன்றும் நாளை நாடகம் தேவைப்பட்டால் உடனடியாக தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, மீண்டும் சந்திப்போம் நாளை.